நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போவோம். அவங்க 4 நாள் 5 நாள் ஒரு வாரத்துக்கு மாத்திரை கொடுப்பாங்க, இல்லைன்னா சிரப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுப்பாங்க. நம்ம ஆளுங்க வீட்டுக்கு வந்து 2 நாள் சாப்பிடுவாங்க. அந்த பிரச்சனை சரியான உடனே அதை தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. எப்பயுமே ஒரு பிரச்சனைக்காக மருத்துவரிடம் போகிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அவர் சொல்லக்கூடிய அந்த நாட்களில் அந்த மருந்துகளை சரியாக எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா நபர்களுடைய கேள்வி, ஒரே நாளில் 2 withdrawal போட முடியுமா? அது என்ன 2 வித்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தினமும் வீடியோ பார்த்து கேப்சா அடிக்கக்கூடிய அமௌண்ட்டு 30 நாளைக்கு ஒரு டைம் நம்ம வித்ட்ரா போடுறோம். இது வந்து வேலெட்டில் Ads wallet அப்படின்றதில் நம்ம போடுறோம். அதே நாளில் இப்போ நமக்கு கீழே, இப்போ நீங்கள் ஒரு க்ரௌன் மெம்பராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே ஒரு சில்வர், கோல்டு, டைமண்ட், எகைன் ஒரு க்ரௌன் உங்களுக்கு கீழே அப்டேட் ஆகிறான் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு சம் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும் இல்லையா? அது வந்து வேலெட்டில் ரெடீம் கேஷ் வேலெட்டில் நம்ம போடலாம். ரெண்டு ஒரே நாள் போட முடியுமானா தாராளமாக போடலாம். ஏன்னா நிறைய நபர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, இது போட்டால் அது போட முடியாதா, அது போட்டால் இது போட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் ஒரே நாள் நம்ம போடலாம், பிரச்சனையே கிடையாது, தாராளமாக போடுங்க. இதில் நம்ம போடக்கூடிய அந்த Ads வாலெட்டுக்கு, அதாவது தினமும் வீடியோ பார்த்து கேப்ஸ் அடிக்கிறோம் இல்லையா, அந்த அமௌண்ட்டுக்கு 10% deduction பிடிப்பாங்க. நிறையா நபர்கள் கேட்குறாங்க, எதுக்கு சார் இந்த 10% பிடிக்கிறாங்க, அதை ஃபுல்லாகவே கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு ஒன்று பிடிப்பாங்க. நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் ஆகட்டும் அல்லது ப்ரைவேட் பேங்க்கில் ஆகட்டும், நம்ம என்ன போய் அங்கே நம்மளுடைய அக்கௌண்ட் இருந்தாலும் நம்மளுடைய ஏடிஎம் கார்டு மெயின்டைன்ஸ் பண்ணுறதுக்கு, நம்ம சர்வீஸ் புக்கு, இது எல்லாத்துக்குமே அங்கேயும் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்னு ஒன்று பிடிப்பாங்க. அதே மாதிரி தான் நமது மைவி த்ரேட்ஸ் நிறுவனமும் நாம் போடக்கூடிய அந்த Ads wallet அமௌண்ட்டில் 10% சர்வீஸ் சார்ஜ் பிடிப்பாங்க. ஏன்னா அதுக்குன்னு நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா, அதுக்காக வேண்டி அந்த சர்வீஸ் சார்ஜு பிடிக்கிறாங்க. இந்த Ads வாலெட்டை 30 நாளைக்கு ஒரு முறை தான் நம்ம withdrawal செய்ய முடியும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாளைக்கு முடித்து எனக்கு ஒரு எமர்ஜென்சி தேவை இருக்குது, ஒரு 15,000 என் அக்கௌண்ட்டில் இருக்குது, கேஷ் வாலெட்டில் இருக்குது, சாரி Ads வாலெட்டில் இருக்குது, நான் அதை எடுத்துக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. மொத மொத நீங்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணி முதல் தடவையாக நீங்கள் withdrawal செய்யும் பொழுது எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஜாயின் பண்ணால் ரெண்டாவது நாள் கூட நீங்கள் எடுக்கலாம், க்ரௌன் மெம்பராக இருந்தீங்கன்னா.
அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டைம் எடுத்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து வர withdrawal எல்லாமே 30 நாளைக்கு ஒரு முறை தான் உங்களால் எடுக்க முடியும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த Ads வாலெட்டில் நீங்கள் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டு எல்லாமே நீங்கள் கேப்சா டைப் பண்ணி தான் எடுக்கணும். சில பேர் எனக்கு கீழே ஆட்களை வந்துட்டாங்க சார், க்ரௌன் மெம்பராக 3 பேர் வந்திருக்காங்க, 3 பேர்த்துக்கும் 200 200 600 ரூபாய் என்னுடைய சீலிங் அமௌண்ட் கூடியிருக்கு, அதை நான் விளம்பரம் பார்த்து தான் எடுக்க முடியுமா இல்லை தானாகவே ஆட் ஆகிருமா அப்படின்னு கேட்குறாங்க. 1800 ரூபா நீங்கள் சீலிங்கை ரீச் பண்ணாலையும் நீங்கள் தினமும் கேப்சா அடித்து தான் அந்த 1800 ரூபாய் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது கேஷ் வேலட். உங்களுக்கு கீழே வரக்கூடிய ஆட்கள் மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கேஷ் வேலெட்டு ஒரு முறை மட்டுமே கிடைக்கும். நிறையா பேர் எனக்கு மாதம் ஒரு முறை கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கமிஷன் அப்படின்றது ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கும். இதை வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் withdrawal பண்ணலாம். இது வரைக்கும் வாரம் வாரம் கேஷ் வேலெட்டு வித்ட்ரா பண்ணியிருக்கீங்களான்னா கிடையாது. நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு 10 நாள் 15 நாள் அந்த மாதிரி டிலே ஆகிட்டே போகுது. இந்த கேஷ் வேலெட்டை நீங்கள் ரெடீம் கேஷ் வேலெட்டில் வித்ட்ரா பண்ணும் பொழுது போட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு, அதில் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நாளே நீங்கள் அதுக்கு withdrawal கொடுத்துக்கலாம் கேஷ் வேலெட்டுக்கு மட்டும். எப்பெல்லாம் உங்களுடைய வேலை அமௌண்ட்டு வந்து கிரெடிட் ஆயிடுச்சோ அடுத்த டைம் நீங்கள் வந்து withdrawal கொடுத்துக்கலாம் கேஷ் வாலெட்டுக்கு. அதுக்கு 15% பிடிப்பாங்க. 10% வந்து சர்வீஸ் சார்ஜு, 5% வந்து டிடிஎஸ் பிடிப்பாங்க. டிடிஎஸ் அப்படின்னோடனே நிறைய நபர்கள் டிடிஎஸ் நம்ம நிறுவனம் கட்டலை சார், சஸ்பெண்ட் ஆகிருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. நிறுவனம் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்க. அதை நான் சொன்னால் கரெக்டாக இருக்காது, சரிங்களா? அதில் நிறுவனம் கண்டிப்பாக சொல்லுவாங்க, வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ மக்களை வச்சு இவ்வளோ நாளாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது நிறுவனத்துக்கு தெரியாமல் கிடையாது. அவங்க குறை சொல்கிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நமது நிறுவனம் வைத்திருக்க மாட்டாங்க. அதை நாம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். கண்டிப்பாக மற்றவங்க சொல்லக்கூடிய எல்லா நெகட்டிவ் விஷயங்களுக்கும் நமது எம்டி பதில் சொல்லுவார். வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 15% பிடிக்காமல் எங்களுக்கு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது சாத்தியமே கிடையாது. நம்ம எந்த கம்பெனியில் போய் வேலை செஞ்சாலும் ப்ரைவேட் கம்பெனியில் நமக்கு கண்டிப்பாக டிடிஎஸ் அப்படின்றது கண்டிப்பாக பிடிப்பாங்க. அதே மாதிரி இந்த சர்வீஸ் சார்ஜ் அப்படின்றது கண்டிப்பாக பிடிப்பாங்க, சரிங்களா? நாம் வந்து ஒரு ஆன்லைனில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம், அதுக்கு சர்வீஸ் சார்ஜு டிடிஎஸ் இது எல்லாமே அக்செப்ட் தான். இதுக்கெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டு தான் நிறுவனத்துக்குள்ளாரே வந்திருக்கிறோம். நிறைய நபர்கள் சொல்கிறாங்க இந்த வீடியோ வேலெட்டுக்கு கூட 10% பிடிக்க தேவையில்ல, ஃபுல் அமௌண்ட்டை அப்படியே நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் டிடிஎஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரிங்களா? ஏன் Ads வாலெட்டுக்கு அவங்க பிடிக்கிறதுலாம், நீங்கள் ஒரு 7 லட்சத்துக்கு மேலே அமௌண்ட்டு வாங்குறீங்கன்னா டிடிஎஸ் ஐடி நீங்கள் கட்டுறதை நீங்கள் பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. பட் அந்த கமிஷன் வாலெட்டுக்கு மட்டும் நாங்கள் டிடிஎஸ் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனம் பிடிப்பாங்க. அதுக்கு உண்டான விளக்கங்களை நிறுவனம் கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் இந்த ரெண்டு withdrawal ஒரே நாளில் போடலாம். Ads வாலெட்டுக்கு வந்து 30 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். கேஷ் வாலெட்டு ஒரு முறை நீங்கள் போட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா அது 10 நாள்லையோ 15 நாள்லையோ 25 நாள்லையோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கூட நீங்கள் அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ அதை ஃபுல்லாகவே நீங்கள் withdrawal போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸ் ஒரு நல்ல எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்கு. நிறைய நபர்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இப்போது ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் க்ரௌன் மெம்பருக்கு அப்டேட் கொடுத்துருக்கீங்க, எனக்கு பின்னு வரல, 2 நாள் 3 நாள் ஆகி கூட வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எல்லாமே தூத்துக்குடி அந்த நிவாரண பணியில் அட்மினில் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் பின்னு வரதில் டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி பண்ணவங்களுக்குலாம் இன்றைக்கி வந்திருக்குது. நிறையா நபர்களுக்கு என்னோடய டவுன்லைன் இருக்கிறவங்களுக்கே வந்திருக்குது. கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான பின் கட்டாயம் வரும். ஒரு நாள் டிலே ஆனாலும் கண்டிப்பாக வந்துடும். இன்னும் ஒரு சில நபர்கள் புதிய நபர்களை நிறைய கேள்வி கேட்குறாங்க. சார் நான் இந்த மாதிரி 1,21,000 பே பண்ணிட்டேன், பின்னு வரல, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு என்னை நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டார்ச்சர் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? சில நேரங்களில் இந்த மாதிரி சில காலதாமதத்தை நம்ம பொறுத்து தான் ஆகணும். ஏன்னா தூத்துக்குடியில் எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல், ஒரு தூங்குறதுக்கு வழி இல்லாமல் ஆடு மாடுகள்லாம் இழந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நமது டீம் அங்கே ஒரு உதவி செய்கிறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு நாள் டிலேவை நம்ம பொறுத்துக்கலாம். அது நமது நண்பர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவியாக கூட நம்ம நினச்சிக்கலாம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பின் வரும், அப்டேட் பண்ணுங்கள். இன்னொரு தகவல் என்னென்னா, இன்றைக்கி ஒரு நண்பர் வந்து கிரவுண்ட் மெம்பருக்கு அப்டேட் கொடுத்துருக்காரு. அவங்க அம்மாவுக்கு தான் ஐடி போட்டிருக்காரு. பட்டு அவர் ரிக்வஸ்ட்டு கொடுத்துட்டு அவங்க அம்மா ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா கால் வந்திருக்குது. ரிக்வஸ்ட் கொடுத்த ரெண்டாவது செகண்டு உடனே அந்த தம்பி எடுத்து பேசிட்டு, அப்படி நான் தான் பேசுகிறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்றதுக்குள்ளே அவங்க உங்கள் அம்மாவை நேரடியாக ஆஃபீஸ் வர சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த தம்பி வந்து கொஞ்சம் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு, அப்படி சார் நான் ஃபோனை கொடுக்கறதுக்குள்ளாரே கால் வந்துருச்சு, அட்டன் பண்ணுறதுக்குள்ளாரே அவங்க அம்மா எடுத்து அட்டன் பண்ணுறதுக்குள்ளாரே, ஆனால் அதுக்கு ஆஃபீஸ் வர சொல்லிட்டாங்க, என்னால் அங்கே அவ்வளோ தூரம் போக முடியுமா அப்படின்ற மாதிரி சொன்னார். ரொம்ப கஷ்டம் சார், 50-60 கிலோமீட்டர் என்னால் போக முடியாது அப்படின்னாரு. அந்த நபருக்கு உண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே விடுங்க, ஒரு 4-5 டேஸ் வந்து அந்த ரெக்வஸ்ட்டு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நீங்கள் ரெக்வஸ்ட் கொடுங்க, கால் பண்ணுவாங்க, அப்போ அம்மாவை பக்கத்தில் வச்சுருந்து அவங்கள பேச சொல்லுங்கள் அப்படின்றது தான் அந்த தம்பிக்கு உண்டான பதிலாக இருக்கும். மேக்ஸிமம் எல்லாருமே ரெக்வஸ்ட்டு யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க தான் பேசணும். சில பேர்த்துக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்க தெரியாது. வீட்டில் மற்றவங்க கொடுத்தீங்க அப்படின்னா கால் வந்தால் அவங்கள தான் பேச சொல்லணும். அதுக்கு பதிலாக அம்மாவுக்கு பதிலாக அப்பாவோ இல்லை அப்பாவுக்கு பதிலாக அம்மா, பிள்ளைங்க, தாத்தா இப்படியெல்லாம் யாருமே மாற்றி பேசவே கூடாது அப்படின்றத நிறுவனத்துடைய ரூல்ஸு. ஏன் சார் இந்த ரூல்ஸு?
ரூல்ஸ் இருக்கிறதுனால தான் மைவி த்ரேட்ஸ் பல தடைகளை எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல கம்பெனியாக இருக்குது. ரூல்ஸை யார் வேணாலும் பிரேக் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் இந்த மாதிரி ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்காது அப்படின்றதுக்கு ரூல்ஸ் தான் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சரிங்களா? அதனால் யார் ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்களோ அவங்க பேசுங்க, அதுதான் நல்லது. கேட்குற கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லுங்கள். சில பேர்த்துக்கு வந்து பிஎம்னா என்னன்னு தெரியாது, சில்வர் கோல்டு டைமண்ட் க்ரௌன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அவங்க பேரில் ஐடி போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் நிறைய நபர்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஐடி போடுறீங்க. நிறுவனத்துலேருந்து அவங்கள வெரிஃபிகேஷன் பண்ணும் பொழுது க்ரௌனுனா என்ன, எவ்வளோ அமௌண்ட் அதுக்கு பே பண்ணணும், அதில் என்னென்ன பிளான் இருக்குது அப்படின்லாம் கேட்கும்போது அவங்க தடுமாறுறாங்க. அதனால் சில நபர்களினுடைய அந்த ரிக்வஸ்ட்டு கேன்சல் செய்யப்படுது. யார் பேரில் ஐடி இருக்குது அவங்கள நேரடியாக வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஐடி போட்டிங்கன்னா முதல்ல ஒரு 4-5 நாளைக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நிறுவனத்துலேருந்து ஒரு கால் வந்தால் எப்படி பேசணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. அதுதான் நம்மளுடைய காலத்தையும் மன உளைச்சலையும் தள்ளி வைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு நல்ல மைவி த்ரேட்ஸ் நிறுவனத்தில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு ஆன்லைன் ஜாப்பில் மாதம் ஒரு 45,000 சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா 100% சம்பாதிக்கலாம். உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், நிறுவனத்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தாராளமாக பண்ணலாம். இல்லை சார் எனக்கு நிறுவனத்து மேலே நம்பிக்கையே இல்லை, என் மேலேயே நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி பிஎம்மில் ட்ராவல் பண்ணுங்கள். நிறுவனம் உங்களுக்கு உண்டான நம்பிக்கையை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு பழைய புதிய நபர்களுக்கு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ரிப்ளை தரப்படும். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.